ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரளாவில் ஸ்பெஷலாக ஒரு பாயசம் செய்வாங்க. என்ன அப்படின்னா அடை பாயசம். அடை பாயசத்துக்கு முதல்ல என்னென்ன வேணுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம். அடை கிடைக்கும் கடையில் வந்து அடை கிடைக்கும். அடை, வெல்லம், அப்புறம் வந்து தேங்காய் பால், நெய், அப்புறம் முந்திரி பருப்பு, தேங்காய் சின்னதாக கீறினது, இதெல்லாம் தான். அது எப்படி பண்ண போறோங்கிறத மட்டும் இப்போ சொல்றேன். இது என்ன அப்படின்னா, வெல்லத்தை வந்து காய்ச்சி வச்சிருக்கிறோம். ஓகே, வெல்லத்தை காய்ச்சி வச்சிருக்கிறோம், வடிகட்டி வச்சிருக்கிறோம், வடிகட்டிட்டு இருக்கிறாங்க.
காய்ச்சி வடிகட்டி வச்சு.
அதன் பிறகு வந்து அடை இருக்குல்ல, அடையை வந்து வேக வச்சு தானே,
ஆமா, வேக வச்சு வடிச்சோம்.
ஆமா, அடையை வந்து வேக வச்சு வடிச்சு வச்சிருக்கிறோம்.
எங்க வச்சிருக்கீங்க?
அது நான் காமிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதாவது ஆக்சுவலி என்னன்னா, இது வந்து நான் முதல்ல இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா அடை கிடைக்கல திருப்பூர்ல வந்து, அது என்னமோ தெரியல.
எங்களுக்கு ஆக்சுவலான அடை கிடைக்கல.
அதுக்கு பேர் என்ன, கேரளா அடை, அடை பத்மநாபனா என்னது அடை, அது ஏதோ ஒரு ஒன்று சொல்லுவாங்களே, அடை பதார்த்தமா ஏதோ ஒண்ணு. சரி,
இதுதான் கிடைச்சது எங்களுக்கு.
ஆமா, இதுதான் கிடைச்சது. சின்ன சின்னதா இருக்கு. ஆனா அடை வந்து பாத்தீங்கன்னா அது பெருசா இருக்கும். ஆனா இது வந்து சின்ன சின்னதா இருக்கு. பட் எப்படி டேஸ்ட் வருதுன்னு தெரியல, பட் பார்க்கலாம். பட் டேஸ்ட் வரும்னு தெரியுது.
எப்படி தெரியுது?
எப்படி இல்ல இல்ல செய்யறது சதீஷும் கூட இருக்கிறேன்ல, அதனால வந்து டேஸ்ட்டுக்கு குறையே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி நீங்களே சொல்லிக்கூடாது.
அப்படிலாம் கிடையாது. இப்ப என்ன பண்றோம்னா, தெரியுதா, இது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளத்தை வந்து பாகு காய்ச்சி அதை ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது வந்து இதை அடுப்பு பத்த வச்சாச்சா, அது கொதிக்கட்டும்.
கொதிக்கிறது இல்ல, கொதிச்சு தானே இது பண்ணிருக்கோம்.
சூடாகட்டும், சூடாகட்டும்.
சூடு ஆயிடுச்சு சொல்லுங்க.
சூடாயிடுச்சுன்னா இந்த அடை வேக வச்சிருக்கிற அடையை வந்து, ஆமா,
இவ்வளவும் போடணுமா? இவ்வளவும் போடணுமா?
இப்ப எவ்வளவு போட்டிருக்கிறோம் நம்ம? 400 கிராம் சரக்கு வெல்லம் போட்டிருக்கோம்ல.
அது அந்த அடைக்கு ஓகே. 400 கிராம்
என்னமோ தெரியல, பார்ப்போம்
எப்படி வருதுன்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
ஆமா, இது நல்லா வந்து ஆகணும்.
என்ன ஆகணும்?
இல்ல கலக்க கலக்க அந்த அந்த கலருக்கு வரும்.
இது எப்படின்னா அந்த அடை வந்து பெருசா இருக்கும் கார்த்தி, இது வந்து சின்னதா இருக்கு, அவ்வளவுதான். மற்ற மாதிரி டேஸ்ட்லாம் ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ, எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலையே. ஒரு ஸ்டாண்டு வந்து கிச்சனுக்கு வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வைக்கணும் கார்த்தி.
கிச்சன்ல எத்தனை விளாக் பண்றீங்க அப்படியே வீடியோ?
நான் தான் சமைக்கிறேன், வெளியே சொல்ல மாட்டேங்கிறேன் நீ. நான் சமைக்கிறத வந்து வெளியே யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு, நான் சமைக்கிறது வந்து வெளியில யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்றான்னா, இந்த இது வீடியோ குக்கிங் வீடியோ எல்லாம் போட வேண்டாம்.
நம்பாதீங்க நம்பாதீங்க. உருட்டு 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 உருட்டு.
ஏன்னா குக்கிங் வீடியோ போடுறதா இருந்தாலே நான் தான் சமைப்பேன். ஆனா வந்து அதுக்கு வந்து அலோடு கிடையாது வீட்டில்.
செவ்வாய்க்கிழமை அதுமா பொய் சொல்லக்கூடாது.
அப்போ வேலைக்கிழமை செஞ்சாங்க சொன்னா பரவாயில்லையா?
அடுத்து
இது இரு, வெயிட் பண்ணு. இது வந்து எப்படின்னா வத்தணும். இது வந்து சர்க்கரை பாவுல
அடி பிடிக்கும், அடி பிடிக்கிற சவுண்ட் கேக்குதா?
அடி பிடிக்கிறதுனா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் வைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சூடு கம்மியா வைக்கணும். ஆனா இது வந்து வத்தணும்.
சரி,
வத்தும் போது கலர் இன்னும் சேஞ்சஸ் ஆகும், அந்த வெள்ளத்தோடைய கலருக்கு வரும்.
என்னமோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க.
ஆனா
இதெல்லாம் பயங்கர வேலை. இந்த பாயசம் எல்லாம் வேலைக்காக. ஜவ்வரிசியை போட்டோமா, சேமியாவை போட்டோமா, பாலை காய்ச்சி ஊத்துனோமா, சர்க்கரைய போட்டோமா, 10 நிமிஷத்துல பாயசம் ரெடியாச்சா?
அது என்னன்னா இல்ல இல்ல அது என்னன்னா பாயசங்கிற பேர்ல ஒண்ணு சாப்பிடுறது வந்து அது சரியில்லை.
அதுதான் பாயசம். பாயசங்கிற பேர் இல்லையா?
செஞ்சா டேஸ்டா செஞ்சு
இப்ப யாரெல்லாம் ஜவ்வரிசி பாயசம் பால் பாயசம் சாப்பிடுறீங்களோ கேட்டுக்கோங்க.
அடை பாயசம் வந்து நீங்க ஒன்றும் இல்லை, அடை பாயசம் கேரளா அடை பாயசம்னு சொல்லி போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.
நோஸ்கட் பண்றா அப்படி.
அந்த ஸ்டைலில் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. It's amazing, அமிர்தம்.
அவங்க ஊர்ல கல்யாண வீட்டுல எல்லாம் செய்வாங்களாம்.
கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா கன்னியாகுமரிக்காரங்களுக்கு தெரியும். கன்னியாகுமரியில வந்து அடை பாயசங்கிறது மேக்சிமம் கல்யாண வீட்டில் இருக்கும். கன்னியாகுமரிக்காரங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கேரளாவில் வந்து ஈவன் அந்த ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து அடை பாயசம், பால் அடை செய்வாங்க, அடை பாயசம் செய்வாங்க. பால் அடை பாயசம் கேள்விப்பட்டிருக்கிறியா? பட்டதில்லை. இனி அடுத்தது வந்து அதுதான். அதனால வந்து இது எப்படின்னு தெரியுமா மேடம், எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வித்தியாசமான வேலை செஞ்சால் டேஸ்ட்டாக வரும்னு தெரியும். ஆனால் வந்து வேலை அதிகம். அதனால வந்து மேடம் வந்து அந்த ரிஸ்க் எடுக்கிறது இல்லை. ஈஸியாக ஏதாவது செய்ய முடியுமா டப்புன்னு செஞ்சிருவாங்க. இப்போ சிக்கன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. சிக்கன் பள்ளிப்பாளையம், சிக்கன் செட்டிநாடு.
இப்ப நம்ம பாயசம் வச்சுட்டு இருக்கோம்.
இல்லை ஜென்ரலி இது வந்து சொல்கிறேன், இது வேலை அதிகமாக இருக்கிறனால வந்து இந்த மாதிரி டேஸ்டி ஃபுட்டெல்லாம் செய்கிறத வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க.
இது நம்ம பாயசம் வச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் ரொம்ப டைல்யூட் ஆகுதான் செய்யுது. இதெல்லாம் வத்துற மாதிரி எல்லாம் தெரியல.
கண்டிப்பாக வத்தும். அது எப்படி டைல்யூட் ஆகும்?
இங்க பாருங்க, இருக்க இருக்க ரொம்ப டைல்யூட் ஆயிட்டு தான் இருக்கு.
வத்தும். வெயிட் பண்ணு, வத்தும்.
அடை பாயசம் கொதிக்குது. ஆனால் என்னன்னா 5 நிமிஷத்தில் பாயசம் செஞ்சிடலான்னு ஒரு மேடம் சொன்னாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இது ஒரு அரை மணி நேரம் ஆகுங்கிறது லேட்டாக தான் எங்களுக்கே தெரிஞ்சுது.
அரை மணி நேரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 1 மணி நேரம், 1.5 மணி நேரத்தை வேலை. அந்த தேங்காய் பால் எடுக்கிறதே பெரிய ப்ராசஸ்.
அதெல்லாம் நல்லது தான். நல்லது டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஆகணும். ஏன் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தானே? உண்மை தானே? கேரளா ஸ்டைலில் வந்து நம்ம ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பொறுமை ரொம்ப முக்கியம். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு இந்த சுண்டலை வேக வச்சு தேங்காவை போட்டு பச்சை மிளகாவை தட்டி போட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இல்லை. அடை பாயசம்னு சொன்னால் அதுக்குண்டான விதிமுறைகள் இருக்குது, பக்குவம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி வேக வச்சு கொதிக்க வச்சு அது வந்து
கால் மணி நேரமா கொதிக்குது கொதிக்குது கொதிச்சுட்டே இருக்கு. இது எப்ப தண்ணி எல்லாம் வத்துறது நம்ம
வத்தம், கண்டிப்பாக வத்தம். ஆனால் டைம் வேணும். நீ வந்து ஒரு இடத்துக்கு வெளியே கிளம்புறதுக்கு வந்து 3/4 மணி நேரம் சாரியெல்லாம் கட்டுற. என்ன உண்மைதானே?
தெய்வமே,
ஆமா, 3/4 மணி நேரம் சாரி கட்டி மேக்கப் போட்டு, அதனால.
நான் சாரியே கட்டுறது இல்லதான்,
ஆனா கட்டுற அன்னைக்கு 3/4 மணி நேரம் ஆகுது இல்ல. அதே மாதிரி ருசியா சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
நான் கேட்கவே இல்லையே பாயசம்.
நான் எனக்கு வேணும், குழந்தைங்க அடம் பிடிச்சி கேட்கறாங்க.
அட்டமெல்லாம் யாரும் பிடிக்கல.
அடை பாயசத்துக்கு அடம் பிடிக்கிறாங்க.
அட்டம் எங்க வீட்டுல ட்ரிப் போயிட்டு வந்து எல்லாத்துக்கும் சளி. இன்னைக்கு லீவுன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அடை பாயசம் சாப்பிடணும்னு. அதனால எல்லாத்தையும் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கோர்த்து விட்டாச்சு.
இந்த அடை பாயசம்ங்கிறது வந்து உண்மையிலேயே நீங்க வந்து ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. It's amazing taste. அது உண்மையிலேயே. ஆனால் வந்து கரெக்டான பக்குவத்தில் கேரளா
அது செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு சொல்றோம்.
இல்லை, கேரளா ஸ்டைல், அதாவது அந்த பக்குவம் மாறாமல் கேரளா ஸ்டைலில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வாரத்துக்கு ஒரு நாளாவது சாப்பிடணும்னு விரும்புவீங்க. அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா நம்ம வந்து இங்கே வந்து பால் பாயசம் இல்லைன்னா பாசிப்பருப்பு பாயசம், இந்த ரெண்டை தவிர
பருப்பு பாயசம், பால் பாயசம்.
அதான் பால் பாயசமும் பாசிப்பருப்பு பாயசமும் தான். இதை தவிர வேற எதுவுமே இங்கே யாருக்கும் செய்ய தெரிகிறது இல்லை. ஆமாம், உண்மைதான். அதனால புதுசாக ட்ரை பண்ணுங்க. இனி வந்து நாளை பலாப்பழம் வாங்கிட்டு வந்துருக்குறோம் கொடைக்கானல் இருந்து. அது அது வந்து இன்னும் 2-3 நாள்ல பலாப்பழம் பாயசம் வேற ட்ரை பண்ற ஐடியா இருக்குது.
நான் கிளம்புறேன். நான் போய் 4 நாள் எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வரேன்.
அப்புறம் நல்ல நேந்திரம் பழம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்புறம் அதுல வந்து நேந்திரம் பழம் பாயசம், இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணணும். மாதுளம்பழம் பாயசம் தெரியுமா உனக்கு? அதனால இந்த மாதிரி புதுசு புதுசா ட்ரை பண்ணி வந்து வீட்டுக்காரரை வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு டயர்டா வராரு, இந்த மாதிரி
வீட்டுல வீட்டுக்காரர் மட்டும் எல்லாரும் செருப்படி வாங்குங்க. இப்படி புதுசு புதுசா ட்ரை பண்ண சொல்லு.
வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வராரு, வந்த உடனே ருசியா வந்து ஏதாவது வித்தியாசமா டேஸ்டா வந்து சாப்பிட செஞ்சு கொடுப்போமேன்னு சொல்லி யாருக்காவது அக்கறை இருக்குதா? அதுவும் நான் லீவ் ஒரு நாள் லீவ் எடுத்து நல்லா தூங்கலான்னு இருக்கிறத விட்டு போட்டு இந்த பாயசம் வெங்காயம் எல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது.
அன்றாட வேலைகள் செய்யறதே பெரிய டாஸ்க். இதுல புதுசு புதுசா ட்ரை பண்றாங்க.
நாங்கள் முடிக்கிறோம். கடைசியில் வந்து என்னென்ன சேர்த்தோம், எப்போ எப்போ சேர்த்தோங்கிறதெல்லாம் ஃபைனலாக சொல்கிறோம். முடிச்சுட்டு அது வரும்போது வந்து அதை பார்த்தாலே உங்களுக்கு வீட்டில் செய்யணும்னு உங்களுக்கு தோணும். நாங்கள் முடிச்சுட்டு வந்து ஃபைனல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். கொஞ்சம் பொறுங்க.
நம்பாதீங்க.
இப்போ வந்து இதில் வந்து என்னென்னா, நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்கிறோம்ல, தேங்காய் பால் எடுக்கிறதுல ரெண்டாம் பால், மூணாவது பால் எடுக்கலான்ட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் எடுத்த தேங்காயில் மூணாவது பால் வரல. ஆனால் ரெண்டாவது பால் வந்து இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அது வந்து அடுத்தது வந்து தேங்காய் பால் வந்து இது வந்து எப்படின்னா நல்லா கொதிச்சு மறுபடியும் வந்து கொஞ்சம் வற்றணும்.
இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் வத்தணும்.
வத்தினதுக்கு அப்புறம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பால் ஊற்றணும். ஊற்றிட்டு மறுபடியும் ஊற்றுனதுக்கு அப்புறம் மறுபடியும் நல்லா தலைக்க விட்டு, அதாவது கொதிக்க விட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்தினதுக்கு அப்புறம்
ஊற்றி முந்திரி, தேங்காய்,
தேங்காய், முந்திரி அண்ட் திராட்சை இதை மூணையும் நெய்யில் விட்டு வதக்கி
முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தூள் போட்டு இறக்கணும்.
ஆமாம், ஏலக்காய் தூள் போட்டு இறக்கணும். கடைசியாக ஃபைனல் டச்சுக்கு கொஞ்சமாக அப்படி மேலாப்பில் நெய்யை ஊற்றி இறக்குனீங்கன்னா உங்களுக்கு அருமையான அடை பாயசம் தயார். அந்த ஃபைனலாக வரக்கூடிய அவுட்புட்டை வந்து உங்களுக்கு நான் அப்புறம் காமிக்கிறேன். ஹாய் நண்பர்களே, இறுதியாக நமது அடை பாயசம் ரெடியாகிவிட்டது. டேஸ்ட் நல்லா இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்திருக்கணும். பட் பரவாயில்ல, நமக்கு டேஸ்ட் தான் முக்கியம்.